கோழி தான் பிரியாணி. ஆனால் ஆக முதல்ல எனக்கு பிரியாணி போட தெரியாது. இருந்தாலும் இன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும்னு தோணிருச்சு. ரொம்ப வருஷமாக அந்த கோழி இருக்குதா, ஆனால் கெல்டு தான். இது ஒரு மூணு மூன்றரை வருஷம் இருக்கும். இன்னைக்கு இந்த கோழியில் பிரியாணி போடுறேன். ஆனால் எப்படின்னு தெரியல. பாப்பா பிரியாணி சாப்பிடலாமா? வேண்டாமா? சீச்சு பிடிக்குமா? சீச்சு பிடிக்கும், ஆனால் பிரியாணி பிடிக்காது. கோழி பிடிக்காது. கோழி பாவம் தானே.
பா ஆமா,
ஆமாம், சீச்சு எதுலேருந்து வரும்?
இது அப்பாவுக்கு வரும்.
டப்பாக்குள்ளே வருமா? உன்னை நல்லா போட்டு எடுத்தாச்சு.
பாபா
நல்லா ரெக்கையெல்லாம் பிடுங்கி இன்னைக்கு பெரிய வறுவல் தான்.
என்ன இருக்கும்?
கோழிக்குள்ளே குடல் இருக்கும்.
இது என்னது?
எது இதா?
இது ம்
இது கோழி. ஏ கோழி கோழி, ஐயோ கோழி உன்னை போட்டு சீக்கிரத்துக்குள்ள படாத பாடு படுத்து. நல்லா பிரியாணி செய்வேன். அப்பயே என் பிரியாணி லட்சணம் எப்படின்னு தெரியல.
ஆமாப்பா, சும்மாதான்.
நீ பிரியாணி நல்லா இல்லைன்னா உன்னை தான் அடிப்பேன். நீ தான் பிரியாணிக்கு ஆரம்பிச்சவல, நீ தான்.
யாரு? ஆனா பாப்பா, அம்மா,
ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு எனக்கு என்ன சம்மந்தங்குது? உங்கள் அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, உன்னை தான் தெரியும்.
மா வீடு எதுமா?
எனக்கே பிரியாணி செய்ய தெரியாது, நீங்கள் தான் செஞ்சு கொடுங்க.
மா இங்க வாமா, இந்த பக்கம் வாமா.
நீங்கள் ஆ மஞ்சத்தூள் போட்டு குளிப்பாக்கி அடிச்சு. இங்கடா.
அப்ப எங்க வெட்டுமா?
ஆ அங்கே தான் வெட்டணும். ஆ நல்லா பிடிச்சிக்கா, வெட்டுறேன். ஆறுனிக்கு வெட்டுறேன்.
வேலை போ, தலை வெட்டு வெட்டு வரேன்னு, தலை வெட்டு வரேன்னு.
ம்
சாப்பிடலாமா? சாப்பிடலாமா?
ம்
வே சாப்பிடணுமா?
பேஜ் தான் சாப்பிட்ணும்.
அப்ப பிக்குதா?
பிக்கிட்டா?
அப்ப ஐயம்மா, அப்ப நாக்கு பிக்குதா?
ஆ நீ ஒன்று பிக்க, நீ என்ன பிக்கிற?
நாக்கு
நாக்கையும் பிக்க வேணாம், பேக்கையும் பிக்க வேணாம். இரு, இதில் பிச்சு இருக்கும், அது தனியாக எடுக்கணும்.
இல்ல, இது கொடல.
ம் அது குடல்ல எனக்கு தான் தெரியும்.
இப்ப எதுக்காதப்பா குடல?
புடி, நல்லா புடி, அறுக்கலாம். ஏய் இல் அறுக்கலாம் இரு. ம் இது அறுத்தாச்சு.
சும்மாடி சும்மாடி. ஆ சொல்லுடி.
சொல்லுடியா
ஆ ஆ ஆ
ஈரல்
இல்ல
ஒரு ஈரல் எப்படி ஆகி போச்சுன்னு.
அப்பா,
அதென்ன நீ பிச்சு பிச்சு இருக்கிற?
இது பிக்குதா? இப்ப இது பிக்க கூடாதா? அதான் இது பிச்சுக்குது, நீ பிக்குது. ஓ ஈ ஈ ஓ ஈ.
ஈ ஈ ஈ ஊ கியா கியா கியா.
அட இவன் போட்டுட்டு அதை கம்முன்னு நில்றா. அது என்னதான் பண்ற நீ? டேய் இருறா, ஒரு நிமிஷம் இருறா.
எப்படி நான் எப்படி?
ம் நான் ஒன்று. அடே அவனதான் வச்சுக்கிட்டு என்ன டேய் இழுத்து பிடிக்கதான் சொல்றேன்.
அம்மா பத்தி சொல்லாம
சத்தம்லாம் அதை நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற? மென்டல் நாய். இழு தூக்கி பிடி, இழு, இழுத்து பிடி, இழுத்து இழு. ஆ அப்படி இழு. விழுந்துடாத, அந்தாண்ட போய் மூஞ்சி பொத்துன்னு. ம்
கதி ஏ கதி.
ஆ சாப்பிட்ற மாதிரி இல்லை. பிரியாணிக்கு லெக் பீஸ் போட மாட்டாங்க, சின்ன சின்ன பீஸாக தான் போடுவாங்க. சின்ன சின்ன பீஸாக தான் போடுவாங்க. அப்படி எடுத்து அப்படி போட்ட வேண்டியதான். இந்த கை கேட்டில்ல நீயே, கோழி கையே, இந்தா இதான் கோழி கையே.
அம்மா அம்மா அம்மா
பைத்தியம் முடிஞ்சிச்சா?
டாடி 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 அம்மா
இங்க பாரு.
சாப்பிடலாம். ஆ ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் விட்டா பச்சையே தின்று இருக்குது.
ஆ
ஆ சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கும்.
வேணாம் வேணாம்.
பச்சையை சாப்பிட்டுருக்கிறியா இதுக்கு முன்னாடியே?
சாப்பிடுங்க.
உங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா?
ஆ
எப்போ? ஐயோ கீழே போடாது, அதில் போடு. நீ கையில் போ பிடிக்கிறத ஒன்று கீழே போட்டுக்கிட்டு இருக்கிறது. நான் சிக்கனை செய்யணும்னா இல்லை நான் பட்டை, இந்த என்னது கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, அப்புறம் மசாலா ஐட்டம், கறி ரெடி பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அரிசிருக்கு. இவ்வளோ தானான்னு தெரியல, ஆனால் இன்றைக்கி புது டைமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு இவ தான் ஃபஸ்ட்டு போனியே இன்றைக்கி. நீ தான் சாப்பிட்ணும். சரி நல்லா தான் டேஸ்ட் பண்ணுறேன் சொல்லு.
ஆ சாப்பிடலாம். வீடியோ சாப்பிட பாருங்க.
பட்டை போட்டாச்சு.
கறி போடு.
அடுத்தது கொஞ்சம் வணங்கின வெட்டி பச்சை மிளகா.
நல்லா வணங்கின வாட்டி கறி போடு.
இன்னும் வேகலை, அது வெந்துக்கும்.
ஓ, இதெல்லாம் செய்யறதெல்லாம் யூடியூப்ல அனுப்புற.
பச்சை மிளகா போடலாம். ஆமாம், அதை போட்டு வணக்கிறோம்.
ஆஹா.
பச்சை மிளகாய் வணக்கிறோம்.
ஆ
அடுத்தது இந்த கருவேப்பிலை எதுக்கு வச்சுக்கிட்டு இதையும் போட்டுருவோம்.
போடு.
இதையும் போட்டு
வரிசையா வரும்போதெல்லாம் கறி போட்டு இப்படி.
ஆமாம் பா பட்டால் படாது வெடிச்சு விழுகுதே. முத முதல்ல சமையல் செஞ்சால் இப்படி தான்.
ஆஹா.
பிரியாணியே செய்ய தெரியாது எனக்கு. இப்போதான் ட்ரை பண்ணிட்டு அதை கற்றுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வெங்காயத்தை போடுறோம். முதல்ல நல்லா கேஸ் ஃபுல்லாக வைப்போம். ம்.
இப்படியே நல்லா வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா முருகிற அளவுக்கு நல்லா வணக்குவோம். நல்லா வேகட்டும். அப்படியே காசு அப்புறம் தக்காளியை கொட்டி ஃபஸ்ட்டு நல்லா வேக விடணும். காட்டி தக்காளி கொண்டு வந்து கேட்டு தக்காளி கேட்டு தக்காளி நல்லா போட்டு வணக்கிறோம். எல்லாம் போட்டு நல்லா வேவிக்கணும். அப்போ தான் வேகும்.
இது வேகுதா இல்லை பிரியாணியா இல்லை சமோசாவான்னு
ஏய், இன்னைக்கு இந்த பிரியாணியா நானானே ஒரு கை பார்க்காத விடுறதில்ல. எப்படி
இல்லாட்டி அது பேர் வந்து மே மேகியா மேகியான்னு பாருங்க.
என்ன பிரியாணிக்கு பேர் நானே வச்சுக்கிறேன். நல்லா வேகட்டும். வெந்த உடனே கறியை போடுறோம். மஞ்சத்தூள்
பூண்டெல்லாம் அரைச்சலாம். அது கொஞ்சம்
பாருங்க, கறி என்ன வந்து இது வந்து அரைக்கல, இது என்ன அரைக்கணும். எல்லாம் வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டெல்லாம் ஒட்டுக்கா போட்டு பேஸ்ட் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி சமையல் தான். நான் தான் இந்த ஐடியா கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு பிரியாணி பச்சை கலராக இருக்குமான்னு தெரில.
ம் இது பாப்பா ம்
பிரியாணி பச்சை கலராக இருக்குமான்னு என்னன்னு தெரியல.
பக்கத்து வீட்டு பாப்பா.
வா, நல்லா மணமாக இருக்குது. இன்னும் அரிசி கிரிசி போட்டால் தான் நான் எப்படின்னு தெரியும்.
கறி உப்பு போடுங்க.
நல்லா விட்டு புதினா அதெல்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. ம் கறி அப்படியே போடுங்க. கறி chicken
நாட்டுக்கோழி.
இது நாங்களே தயார் பண்ண நாட்டுக்கோழி. ரெண்டு மூணு கோழி சேர்ந்து கிராஸ் ஆன கோழி இது. கறியை அரை குண்டானுக்கு அரிசி கம்மியாக போட்டு தான் ஆகணும் மாட்டேங்குது.
இந்த பக்கம் வாங்க. கொஞ்சம்
நல்லா கிண்டியாச்சு. தண்ணி ஊற்றணுமா?
கொஞ்சம் அதை எடுத்துட்டு கறி எடுத்து கறி வேகட்டுமா?
ஆமாம், நல்லா தண்ணி ஊற்றி வேவிக்கணும்.
அது அப்புறமேட்டு இது பண்ணிக்கலாம். ஆ.
ஒரு சொம்பு தண்ணி. அப்பாடா, கறி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு.